வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பில் மகிழ்ச்சி. இந்த பன்னீர் ரோஸ்லேருந்து பாருங்கள் எவ்வளோ வேர் வந்திருக்கு. எடுத்துட்டேன். வேறு ரீப்ளாட் பண்ண போகிறேன். பண்ணுறதுக்கு ரீப்ளாட் பண்ணுறதுக்கு இந்த பாட்டு தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். முடக்கு இலெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். குழி போட்டுருக்கேன். குழி நல்லா வேர் உள்ள வச்சு ரீபாட் பண்ணிட்டேன். இப்போ உயிர் தண்ணிக்கு வந்து போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உயிர் தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் நான் இது பண்ண போகிறேன். என்ன போட போகிறேன், கோகோ பீட் இருக்குது என்கிட்ட கொஞ்சம், அதை போட்டு நான் கொஞ்சம் ஃபில் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரீப்ளான்டிங் பண்ணியாச்சு கார்டன் பன்னீர் ரோஸ் செடி. Thank you friends. வாழ்க வளர்க.